ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தான். இன்றைக்கி நம்ம ஊரில் வந்து சால மீனுன்னு சொல்லுவோம், அது அங்கே ஒரு சார் டின்னுன்னு சொல்லுவோம். அது ஒரு டின்னில் தான் இருக்கும். அந்த மீன் சிம்பிளாக வைக்கக்கூடியது தான். ஈஸியாக பேசிக் சமைக்கக்கூடியவங்க கூட ஈஸியாக வச்சுருவாங்க. அதனால் எப்படி வச்சுருக்கேன்னு ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஷேர் பண்ணுறேன். இப்போ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர் கொடுக்க கொடுக்க எனக்கும் கொஞ்சம் ஆசையாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. பார்க்குறவங்க கண்டிப்பாக எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு போங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணால் எல்லாத்துக்குமே நன்றி. நான் என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல. வாங்க வீடியோக்குள்ள.
அதுக்கு ஒரு சின்ன சார்டின் தான் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, மூணு பூண்டு, ஒரு உருளைக்கிழங்கு. நம்ம ஃபஸ்ட்டில் வந்து இந்த சார்டினை வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிடலாம். அதில் முள் வந்து லைட்டாக அந்த சின்ன குடல் ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும், அதெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருவோம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கவுச்சி வாடடிக்கும். அதனால் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். முள்ளெல்லாம் அழகாக எடுத்துடலாம். ஈஸியாக பேசிக்காக சமைக்கக்கூடியவங்க கூட ஈஸியாக இது சமைச்சிடலாம். ரொம்ப பெரிய வேலையே கிடையாது. ஏன்னா மீனை கழுவி அவிச்சி எடுத்து தக்காளி சாஸ்லாம் ஊற்றி தான் வச்சுருக்கு. பெரிய வேலைலாம் ஒன்றும் இல்லை. சுத்தம் பண்ணியாச்சு. மீன் சூப்பராக இருக்குது. கூட கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு தக்காளியும் ஒரு உருளைக்கிழங்கு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயமும் ஒரு மூணு பூண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சாடினையும் சூப்பராக சுத்தம் பண்ணியாச்சு. இனி ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கிடுவோம். பேன் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். பேன் சூடாயிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுவோம். அது கூடலாம் கொஞ்சம் கடுகு தாளிப்பு போட்டுருவோம். கடுகு தாளிஞ்சிட்டு இனி அது கூடலாம் ரெண்டு மிளகாய், இந்த பட்டை மிளகா வத்தல் ஆட் பண்ணிக்கிடலாம். மிளகாய், காஞ்ச மிளகாய், அது கூடலாம் கொஞ்சம் வெங்காயம், நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் உருவி போட்டுருக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா வேகட்டு. கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினோன்னே கொஞ்சம் தக்காளி போட்டுடலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளி ஆட் பண்ணி விட்ருவோம். ஆட் பண்ணியாச்சு. தக்காளியும் கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டு. நல்லா வெந்து வந்துட்டுனா சூப்பராக இருக்கும். லைட்டாக மசிஞ்சால் போதும். ஏன்னா தண்ணி ஊற்றி வேக வைப்போம்ல எல்லாமே நம்ம, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ இனி ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தால அந்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி விட்ருவோம். அந்த உருளைக்கிழங்கை இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கிறத இது கூட ஆட் பண்ணிடுவோம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டு விடுவோம். உப்பு போட்டால் உருளைக்கிழங்குல உப்பு பிடிச்சா சூப்பராக இருக்கும். அது உப்பு போட்டுக்கிடலாம். ஈஸியாக சமைச்சிடலாம். ஈஸியாக சமைக்கக்கூடிய ஒரு இது தான். ஒரு சா டின்னு தான். அந்த டின்னை வாங்கி சும்மா சமைக்கிறதுக்கு தக்காளி சாஸ் அந்த சாடின்னில் இருந்ததை ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா பெரட்டி விட்ருவோம். அது நல்லா வேகட்டு. அந்த டின்னில் இருந்த அந்த தக்காளி சாஸ் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பும் புளிப்பும் லைட்டாக இருக்கும். அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பார்த்திங்களா, நல்லா வெந்துட்டு இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் அரை டீஸ்பூன் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிடுவோம். வேறு எதுவும் இதை ஆட் பண்ண தேவையில்லை.
நல்லா பெரட்டிட்டு கொஞ்சம் அந்த டப்பா கழுவி வச்சுருப்போம்ல, அந்த டப்பாயில் அந்த சாடின் டப்பாயை கழுவி தண்ணி ஊற்றிடலாம். அதில் என்ன அது கொஞ்சம் இது இருக்குதுன்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதை ஊற்றி கொஞ்சம் வேக விட்டுருவோம் மூடி போட்டு. கொஞ்சம் லைட்டாக உருளைக்கிழங்கு வெந்த பிறகு தான் மீனை ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே மீனை போட்டு விட்டுறக்கூடாது. மீனான மீன் கூட புளி ஊற்றி வேக வைக்கும்போது அது கவுச்சி வாடை இருக்காது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா கொதிச்சிட்டு உருளைக்கிழங்கு வெந்துட்டு இனி இது கூடலாம் நம்ம அந்த சாடின்னு வச்சுருந்தோம்ல, அந்த டின்னை வந்து இந்த சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்ல மீன், அது இது வந்து ஆட் பண்ணி விட்ருவோம். மீனை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி போட்டு விட்டுறலாம். வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் புளியை கரைச்சி வச்சுருந்தாங்க, புளியும் தூக்கி ஊற்றிருங்க. இது கூடலே புளியும் ஊற்றியாச்சு. இனி வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு அவ்வளோதான். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கொதித்து காஞ்ச உடனே இறக்கிடலாம். கொஞ்சம் கட்டியாக வேணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே வச்சு வேக விட்டுறலாம். இப்போ எடுத்து பார்த்தா தெரியும் கொதிச்சிட்டு கொஞ்சம் வத்தி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி கொஞ்சம் வத்தி இருக்குது. இன்னும் கொஞ்சம் எனக்கு தண்ணி வத்துட்டு, நான் ஏன்னா ஏற்கனவே இன்னொரு கறி வச்சுருக்கேன், அதனால தான் சரி அப்போ இதுவும் அது கூட இருக்கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டு மாதிரி தான் வச்சுருக்கேன். அதுக்குன்னு ரொம்ப தண்ணியாட்டம் வைக்கலை. கண்டிப்பாக பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் சமைச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்களா, சூப்பராக சார்டின் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிடலாம். இது என்னது, மலேசியாவில் இருக்கவங்க ஈஸியாக இதை வைக்கிறலாம். அக்கா மாதிரி இருந்தால் வச்சு பாருங்கள்.